இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
அமெரிக்காவின் மத்திய புலனாய்வு அமைப்பான எஃப்பிஐ இயக்குநராக இந்திய வம்சாவளியை நியமித்துள்ளார் அதிபர் ட்ரம்ப். குஜராத்தை பூர்வீகமாக கொண்ட காஷ் பட்டேலை எஃப்பிஐ இயக்குநராக நியமிப்பதாக அறிவித்தார் ட்ரம்ப். காஷ் பட்டேல் நியமனத்திற்கு அமெரிக்க செனட் சபை ஒப்புதலை வழங்கியிருக்கிறது. எஃப்பிஐ இயக்குநராக நியமிக்கப்பட்டதற்கு அதிபர் ட்ரம்புக்கு நன்றி தெரிவித்த காஷ் பட்டேல் பெற்றோர் காலை தொட்டு வணங்கினார். அப்போது அவர் எழுப்பிய முழக்கம் கவனம் பெற்றது. தனது நியமனம் உறுதி செய்யப்பட்டதும் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என முழங்கினார் காஷ் பட்டேல். குஜராத்தை பூர்வீகமாக கொண்ட தம்பதிக்கு நியூயார்க்கில் பிறந்தவர். சட்டப்படிப்பை அடுத்து அமெரிக்க பாதுகாப்பு படையில் இணைந்துள்ளார். அமெரிக்காவில் அதிபர் ட்ரம்பின் தீவிர விசுவாசியாக வலம் வரும் காஷ் பட்டேல் ட்ரம்பின் அமெரிக்காவே முதன்மை என்ற கொள்கையை தீவிரமாக ஆதரிப்பவர். அமெரிக்க பாதுகாப்புத் துறையில் பல்வேறு முக்கிய பொறுப்புகளை வகித்தவர். நாற்பத்தி நான்கு வயதாகும் காஷ் பட்டேல் ட்ரம்பின் முந்தைய ஆட்சிக் காலத்திலேயே பல்வேறு சிறப்பு நடவடிக்கையில் வெரி குட் வாங்கியவர். உலகெங்கிலும் உளவுத்துறை மற்றும் பயங்கரவாத எதிர்ப்புகளுக்கு நிதி ஒதுக்கும் துறை தொடங்கி அமெரிக்க சிறப்பு நடவடிக்கை குழுக்களை கண்காணிப்பது வரையில் பல உயர்மட்ட பொறுப்புகளை ஏற்று சிறப்பாக பணியை முடித்த அனுபவம் கொண்டவர். ஐஎஸ்ஐஎஸ் தலைவர் அல் பாக்தாதி, அல் கைதாவின் காசிம் அல் ரெமி ஆகியோர் கொல்லப்பட்ட அமெரிக்க ஆபரேஷன்கள் அவரது தலைமையின் போதே நடைபெற்றது. அப்போது அமெரிக்க பணைய கைதிகள் பாதுகாப்பாக நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டனர். இப்போது அமெரிக்க மத்திய புலனாய்வு அமைப்பின் ஒன்பதாவது இயக்குநராக நியமிக்கப்பட்டிருக்கும் காஷ் பட்டேல் எஃப்பிஐ மீதான நம்பிக்கையை கட்டி எழுப்புவேன், அமெரிக்கர்களுக்கு தீங்கிழைப்பவர்கள் பிரபஞ்சத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் வேட்டையாடுவோம் என எச்சரித்துள்ளார். அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுவதற்கு குரல் கொடுத்தவர். காஷ் பட்டேல் காதலி அலெக்சிஸ் வெல்கின்ஸ் அமெரிக்க நாடாளுமன்ற செயலாளராக பணியாற்றுகிறார். காஷ் பட்டேல் வருகை உலகம் முழுவதும் பயங்கரவாதிகளுக்கு பதற்றம்தான் என்கிறார்கள் பாதுகாப்பு வல்லுநர்கள்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.